சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. விழுப்புரம் திருக்கோவிலூர் சாலையில தோகைப்பாடியில இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு கிராமத்துல அமைஞ்சிருக்கு நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிவன் கோவில். இந்த கிராமத்துல மொத்தம் 230 வீடுகள், 1000க்கும் குறைவான மக்கள் தொகை மட்டும்தான் இருக்கும். விவசாயம் தான் இவங்களோட பிரதான தொழில். சிவபெருமான ஒரு கண் மட்டும் வச்சு பார்க்குற அளவுக்கு உலகத்திலேயே ரொம்ப சின்ன நுழைவாயில கொண்டிருக்கு. 15ஆம் நூற்றாண்டுல கட்டின பழமை வாய்ந்த இந்த சிவாலயத்துல 1 கோடி சித்தர்கள் வழிபட்டு தவம் செஞ்சதுனாலதான் இந்த கிராமத்துக்கும் 1 கோடின்னு பேர் வந்ததா சொல்றாங்க. இப்போ கோவில் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் நமக்கு காட்சி கொடுக்குது. இந்த சிவாலயத்துல 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பழமை வாய்ந்த நிறைய சிற்பங்கள் இருக்கு. கோவிலோட முன்புறம் எல்லை பிடாரி அம்மன், கோடி விநாயகர், குரு பகவான், கொற்றவைக்குன்னு சிலைகள் இருக்கு. இங்க இருக்கிற நிறைய சிலைகள் புதையலா கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா நிறுவப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல இருந்த அரிய வகை ஓலை சுவடிகள் நாளடைவுல காணாம போனதா கிராம மக்கள் சொல்றாங்க. கருவறையில மூலவர் ஸ்ரீ முக்தாம்பிகை உடனுரை அபிராமேஸ்வரர். ஆனா மூலவரை ஸ்ரீ ஓலை படித்த நாயகி உடனுரை கோடி கொடுத்த நாதர்ன்ற பேரால தான் அழைக்கிறாங்க. அதனால இங்க ஓலை சுவடிகள் இருந்ததுன்றது உண்மைன்னு நமக்கே புரியும். கருவறை போறதுக்கு பக்கத்துல நுழைவாயில் இருந்தாலும் மூலவருக்கு நேரா ஒரு கண்ணால நம்ம பார்க்கக்கூடிய சின்ன பிரதான வாசல் கொண்ட கோயில் தான் இதுன்னு மக்கள் சொல்றாங்க. சிவாலயம் கிட்டக்க கிணறு ஒண்ணு இருக்கு. இந்த கிணத்துக்குள்ள தங்க தேரோட புதையல் இருக்கிறதாவும், கற்களை கிணற்றுக்குள்ள வீசினோம்னா உலோகத்து மேல விழுற மாதிரி சத்தம் வினோதமா வர்றதாவும் சொல்றாங்க. ஆனா இப்போ எந்த விதமான சத்தமும் வர்றதில்லைன்னு பொதுமக்களே சொல்றாங்க. இன்னும் நிறைய கோவிலோட தல வரலாறு பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.